எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world'sbesttamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பொதுத்தமிழ் ஏழாம் வகுப்பு இயல் மூன்றுக்கான காணொளி. இதுவரைக்கும் நம்ம world'sbesttamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொளிகளை பாருங்கள். இந்த காணொளி T N P S C, T N U S R B, M H C அனைத்து விதமான தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு தேவையான இந்த காணொளி முழுசாக பாருங்கள். முதல் கேள்வி, சிற்றில் நற்றூன் பற்றி நின்மகள் யாண்டு உளனோ என வினவுதி என் மகன் என்ற பாடலை இயற்றியவர் காவற்பெண்டு. அடுத்து தோன்றுவன் மாதோ போர்க்களத்தானோ என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு. அடுத்து சோழ மன்னன் போரவை கோப்பெரு நற்கிள்ளியின் செவிலித்தாயாக விளங்கியவர் காவற்பெண்டு. அடுத்து சங்ககால பெண் புலவரான காவற்பெண்டு எத்தனை பாடல்களை பாடியுள்ளார்? ஒன்று. பண்டைக்கால தமிழ் மக்களின் வாழ்க்கை முறை, நாகரிகம், பண்பாடு, வீரம் முதலியவற்றை வெளிப்படுத்தும் நூலாக விளங்குவது புறநானூறு. பண்டைக்கால தமிழ் மக்களின் வாழ்க்கை முறை, நாகரிகம், பண்பாடு, வீரம் முதலியவற்றை வெளிப்படுத்தும் நூலாக விளங்குவது புறநானூறு. அடுத்து யாண்டு எனும் சொல்லின் பொருள் எங்கு? யாண்டுலனோ பிரித்தெழுதுக. யாண்டு கூட்டல் உளனோ. கல் கூட்டல் அலை சேர்த்தெழுதுக. கல்லலை. வீரபாண்டிய கட்டபொம்மு கதைப்பாடல் எனும் நூலினை தொகுத்து வெளியிட்டவர் நா. வானமாமலை. வீரபாண்டி கட்டபொம்மு கதைப்பாடல் எனும் நூலினை தொகுத்து வெளியிட்டவர் நா. வானமாமலை. அடுத்து பாஞ்சலை வலம் என்ற பாடலில் ஊர்வலத்தின் முன்னால் அசைந்து வந்தது வாரணம். வாரணம்னா யானை. அடுத்து பாஞ்சலை வலம் என்ற பாடலில் பாஞ்சாலங்குறிச்சியில் நாயை விரட்டிடும் முயல். மெத்தை வீடு என்று குறிப்பிடப்படுவது மாடி வீடு. அடுத்து பூட்டுங்கதவுகள் எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பூட்டு கூட்டல் கதவுகள். தோரண மேடை எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது தோரணம் கூட்டல் மேடை. வாசல் கூட்டல் அலங்காரம் சேர்த்தெழுதுக. வாசல் அலங்காரம்.
கட்டபொம்மன் ஆட்சி செய்த பாஞ்சாலங்குறிச்சிக்கு திருவாக்கு அருள்பவள் ஜக்கம்மா தேவி. அடுத்து தேசியம் காத்த செம்மல் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். தேசியம் உடல், தெய்வீகம் உயிர் என கருதி மக்கள் தொண்டு செய்தவர் முத்துராமலிங்க தேவர். வீர பேச்சால் எத்தனையோ தியாகிகளையும் விவேக பேச்சால் எத்தனையோ அறிவாளிகளையும் உண்டாக்கியவர் முத்துராமலிங்க தேவர். அடுத்து உண்மையை மறைக்காமல் வெளியிடுவதில் தனி துணிச்சல் பெற்றவர் முத்துராமலிங்க தேவர். சுத்த தியாகி முத்துராமலிங்க தேவர். சுத்த தியாகி என்று தந்தை பெரியாரால் பாராட்டப்பட்டவர் முத்துராமலிங்க தேவர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பிறந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. அடுத்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பிறந்த ஊர் ராமநாதபுரம். முத்துராமலிங்க தேவையே தேவரின் தந்தையார் உக்கிரபாண்டி தேவர், தாயார் இந்திராணி. அடுத்து முத்துராமலிங்க தேவர் தொடக்க கல்வி பயின்ற இடம் கமுதி. முத்துராமலிங்க தேவர் உயர்கல்வி பயின்ற இடம் பசுமலை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் விருதுநகரில் போட்டியிட முன்வந்தவர் காமராஜர். அடுத்து ஒரு ஆட்டுக்குட்டியை வாங்கி காமராஜர் பெயரில் வரிகட்டி அதை தேர்தலில் போட்டியிட வைத்தவர் முத்துராமலிங்க தேவர். வட இந்தியாவில் வாய்ப்பூட்டு சட்டத்தின்படி பேச தடை விதிக்கப்பட்ட தலைவர் திலகர். தென்னிந்தியாவில் வாய்ப்பூட்டு சட்டத்தின்படி பேச தடை விதிக்கப்பட்ட தலைவர் முத்துராமலிங்க தேவர். அடுத்து முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் திருவிகா. வங்க சிங்கம் என்று போற்றப்படுபவர் நேதாஜி. முத்துராமலிங்க தேவரின் அரசியல் குரு நேதாஜி. அடுத்து முத்துராமலிங்க தேவரின் அழைப்பை ஏற்று நேதாஜி மதுரைக்கு வருகை தந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. முத்துராமலிங்க தேவர் நடத்திய வார இதழ் நேதாஜி. முத்துராமலிங்க தேவர் விவேகானந்தரின் பெருமை எனும் தலைப்பில் முதன் முதலில் உரையாற்றிய இடம் சாயல்குடி. அடுத்து முத்துராமலிங்க தேவரின் வீரமிக்க பேச்சு விடுதலை போருக்கு மிகவும் உதவும் என்று கூறியவர் காமராசர். முத்துராமலிங்க தேவரின் வீரமிக்க பேச்சு விடுதலை போருக்கு மிகவும் உதவும் என்று கூறியவர் காமராசர்.
தென்னாட்டு சிங்கம் என்று போற்றப்படுபவர் முத்துராமலிங்க தேவர். அடுத்து முத்துராமலிங்க தேவர் பேசத் தொடங்கியதும் சிங்கத்தின் முழக்கம் போலவே இருந்தது என்று புகழ்ந்தவர் அறிஞர் அண்ணா. அடுத்து முத்துராமலிங்க தேவர் பேச்சு உள்ளத்திலிருந்து வெளிவருகிறது, உதடுகளில் அல்ல என்று கூறியவர் ராஜாஜி. முத்துராமலிங்க தேவர் ராமநாதபுரம் அரசர் சண்முக ராஜேஸ்வர சேதுபதியை எதிர்த்து போட்டியிட்டு தேர்தலில் வெற்றி பெற்ற வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு. தேர்தலில் பொப்பிலி அரசரை எதிர்த்து போட்டியிட்டவர் வி வி கிரி. முத்துராமலிங்க தேவர் தேர்தலில் வெற்றி பெற்ற ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு ஆகிய வருடங்களில். பிறப்பாலேயே ஒருவரை குற்றவாளியாக கருதும் குற்றப்பரம்பரை சட்டத்தை நீக்குவதற்காக மக்களை திரட்டி பல்வேறு போராட்டங்களை நடத்தியவர் முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவர் குற்றப்பரம்பரை சட்ட எதிர்ப்பு மாநாட்டை கமுதியில் நடத்திய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நான்கு. குற்றப்பரம்பரை சட்டம் நீக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு. மதுரை வைத்தியநாத ஐயர் மதுரை வைத்தியநாத ஐயர் கோவில் நுழைவு போராட்டத்தை முத்துராமலிங்க தேவர் நடத்திய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பது. ஜமீன் விவசாயிகள் சங்கம் ஏற்படுத்தி விவசாயிகளின் துயர் துடைக்க பாடுபட்டவர் முத்துராமலிங்க தேவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு காலகட்டத்தில் மதுரையில் இருபத்தி மூன்று தொழிலாளர் சங்கங்களின் தலைவராக திகழ்ந்தவர் முத்துராமலிங்க தேவர். பாரத மாதா கூட்டுறவு பண்டகசாலையை ஏற்படுத்தி விவசாயிகளின் விளைபொருள்களுக்கு சரியான விலை கிடைக்கச் செய்தவர் முத்துராமலிங்க தேவர். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு மதுரை நூற்பாலை தொழிலாளர்களின் உரிமைக்காக தோழர் ப ஜீவானந்தத்துடன் இணைந்து போராட்டம் நடத்தியவர் முத்துராமலிங்க தேவர். பெண் தொழிலாளர்களுக்கு மகப்பேறு காலத்தில் ஊதியத்துடன் கூடிய விடுப்பு வழங்க வேண்டும் என்று போராடியவர் முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவர் சுதந்திர போராட்டத்தில் மிக தீவிரமாக ஈடுபட்டதால் கைது செய்யப்பட்டு சிறை வைக்கப்பட்ட இடம் அலிப்பூர், அமராவதி, தாமோ, கல்கத்தா, சென்னை, வேலூர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் இம்மண்ணுலகில் வாழ்ந்த நாட்கள் இருபதாயிரத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள். இருபதாயிரத்தி எழுபத்தி ஐந்து நாட்கள்.
பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சுதந்திர போராட்டத்திற்காக சிறையில் கழிந்த நாட்கள் கழித்த நாட்கள் நான்காயிரம். தேசியம் காத்த செம்மல் முத்துராமலிங்க தேவர். வித்யா பாஸ்கர் முத்துராமலிங்க தேவர். பிரவணகேசரி முத்துராமலிங்க தேவர். சண்டமார்க்க ச மன்னிக்கோ சன்மார்க்க சண்டமாருதம் என்று அழைக்கப்படுபவர் முத்துராமலிங்க தேவர். இந்து புத்த சமய மேதை முத்துராமலிங்க தேவர். முத்துராமலிங்க தேவர் இயற்கை எய்திய வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று. விவேகானந்தரின் தூதராகவும் நேதாஜியின் தளபதியாகவும் விளங்கியவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். தென்பாண்டி சீமையின் முடிசூடா மன்னனாக விளங்கியவர் முத்துராமலிங்க தேவர். சத்தியசீலராகவும் முருகபக்தராகவும் இருந்தவர் முத்துராமலிங்க தேவர். ஆன்மீக புத்திரராகவும் தமிழ் பாடும் சித்தராகவும் இருந்தவர் முத்துராமலிங்க தேவர். புலமையில் கபிலராகவும் வலிமையில் க கரிகாலனாகவும் விளங்கியவர் முத்துராமலிங்க தேவர். கொடையில் கர்ணனாகவும் பக்தியில் பரமஹம்சராகவும் விளங்கியவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இந்திய அரசு முத்துராமலிங்க தேவருக்கு தபால் தலை வெளியிட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து. தமக்கு சொந்தமான முப்பத்தி இரண்டு சிற்றூர்களில் இருந்த நிலங்களை நிலமற்ற ஏழைகளுக்கு பங்கிட்டு கொடுத்தவர் முத்துராமலிங்க தேவர். சுத்த தியாகி என்று தந்தை பெரியாரா பெரியாரால் பாராட்டப்பட்டவர் முத்துராமலிங்க தேவர். பாண்டிய நாட்டின் துறைமுக நகரம் கொற்கை. வசையொழிய வாழ்வாரே வாழ்வார் என்று கூறியவர் திருவள்ளுவர். சுதேச கப்பல் கம்பெனியின் தலைவராக இருந்தவர் பாண்டித்துரை. கப்பலோட்டிய தமிழர் என்று அழைக்கப்படுபவர் வ உ சி. சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என்று கூறியவர் திலகர். சுதந்திரம் எனது பிறப்புரிமை, அதை அடைந்தே தீருவேன் என்று கூறியவர் திலகர். வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநிலத்தாயை வணங்குவதும் என்போம் என்ற பாடலை பாடியவர் பாரதியார். சிதம்பரனாரின் பிரசங்கத்தையும் பாரதியாரின் பாட்டையும் கேட்டால் செத்த பிணம் உயிர் பெற்று எழும், புரட்சி ஓங்கும், அடிமைப்பட்ட நாடு ஐந்தே நிமிடங்களில் விடுதலை பெறும் என்று கூறியவர் பின்ஹே.
சிதம்பரனாருக்கு இரட்டை வாழ்நாள் சிறை தண்டனை வழங்கிய நீதிபதி பின்ஹே. அடுத்து சிறைச்சாலையில் செக்கிழுத்த துயரத்தை மாற்றியது என் தமிழன்றோ செந்தமிழன்றோ, கைத்தோல் உரிய கடும்பணி புரிந்தபோது என் கண்ணீரை மாற்றியது கன்னி தமிழன்றோ என்று கூறியவர் வ உ சி. தொல்காப்பியத்தை படித்து படித்து என் தொல்லையெல்லாம் மறந்தேன், இந்நிலைய கற்று என் இன்னல்களை வென்றேன் என்று கூறியவர் வ உ சி. ஆங்கிலத்தில் ஆலன் என்பவர் எழுதிய நூலை மனம்போல் வாழ்வு என்று தமிழில் மொழிபெயர்த்தவர் வ உ சி. மெய்யறிவு, மெய்யறம் என்ற நூல்களை இயற்றியவர் வ உ சி. பாயக் காண்பது சுதந்திர வெள்ளம், பணியக் காண்பது வெள்ளையர் உள்ளம் என்ற பாடலை இயற்றியவர் சிதம்பரனார். சொல்லின் செல்வர் ரா பி சேதுப்பிள்ளை. ரா பி சேதுப்பிள்ளையின் சாகித்ய அகாடமி விருது பெற்ற நூல் தமிழின்பம். ஆற்றங்கரையினிலே என்ற நூலை எழுதியவர் ரா பி சேதுப்பிள்ளை. தமிழ் விருந்து என்ற நூலை எழுதியவர் ரா பி சேதுப்பிள்ளை. கடற்கரையினிலே, தமிழகம் ஊரும் பேரும் இந்த நூல்களை இயற்றியவர் ரா பி சேதுப்பிள்ளை. மேடை பேச்சு என்ற நூலை எழுதியவர் ரா பி சேதுப்பிள்ளை. அடுத்து பாருங்க, பொறுத்துக. இது நேரடியாக விடையை கொடுத்தாச்சு. சிற்றில்னா சிறுவீடு, பெற்றெடுத்த வயிறுனா ஈன்ற வயிறு, கல்லளைனா கட்குகை, எங்கேனா யாண்டு. பொறுத்துக. சூரன் வீரன், ஜாஸ்தி மிகுதி, பொக்கிசம் செல்வம், விஸ்தாரம் பெரும்பரப்பு, வாரணம் யானை, கமுகு பாக்கு, பரி குதிரை, சிங்காரம் அழகு. இதுவரைக்கும் நம்ம இந்த காணொளி வாயிலாக பார்த்தது பொதுத்தமிழ் ஏழாம் வகுப்பு இயல் மூன்றுக்கான காணொளி. நன்றி, வணக்கம்.